அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பர்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் வ பாரிக் அலைஹி. உங்கள் முன் பேச வந்துள்ள தலைப்பு தொழுகை. மிஃப்தாவுல் ஜன்னத்தி அஸ்ஸலாத், சொர்க்கத்தின் திறவுகோல் தொழுகை என்று நபிகநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டால் மட்டும் போதாது, தொழுகையை சரியாக தொழ வேண்டும். அல்லாஹு தாலா குர்ஆனில் தொழுகை பற்றி குர்ஆனில் கூறுகிறான். அகீமு ஸலாத், அகீமு ஸலாத், தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்று கூறுகிறான். ஃபஜர் தொழுதமா, லொஹர் தொழுதமா, அசர் தொழுதமா, குறைந்தபட்சம் சுன்னத் அல்லாமல் ஃபர்லு மட்டுமாவது தொழுதமா என்று யோசித்து பாருங்கள். தொழுகை தொழாமல் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அது ஒரு நடக்காத ஒரு விஷயம், வாய்ப்பே இல்லை. நேரம் தவறாமல் தொழுவோம், அல்லாஹுடைய நேசத்தை பெறுவோம், சொர்க்கம் செல்வோம் இன்ஷா அல்லாஹ். வாஹித் தஹ்வானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ்.